ஸ்மார்ட் போன்களில் இணையம் செய்பவர்கள் தம் அடையாளத்தை மறைத்தாலும் தகவல்களை காப்பாற்றுவது மிக சிரமம். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜான் பெர்னார்டினோவில் நடந்த துப்பாக்கிச் சூடு தொடர்பாக எஃப் பி ஐக்கும் ஆப்பிள் நிறுவனத்திற்கும் இடையே நடந்த சண்டை அனைவருக்கும் தெரிந்திருக்கும். தீவிரவாதிகளின் ஐபோனில் தகவல்களை பெற ஆப்பிள் உதவியை கேட்டது அரசு. ஆப்பிள் மறுக்க அரசு ட்ரிப் செய்து உடைத்து திறந்து மக்களுக்கு மட்டுமல்ல ஆப்பிள் நிறுவனத்திற்கே பேர் அதிர்ச்சியை கொடுத்தது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜூலையில் அமெரிக்காவில் இருபத்தி ஓரு கோடி மக்களின் சமூக நல எண்கள் திருடப்பட்டன. அதேபோல் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் உக்ரைன் மின்சார நிறுவனத்தின் மீதான இணைய தாக்குதல், ஹிலாரி கிளின்டனின் இமெயில் கணக்கு திருட்டு ஆகியவை இணைய தாக்குதல்கள் எப்படி ஸ்கெட்ச் போட்டு துல்லியமாக நடக்கின்றன என்பதற்கு சாம்பிள் தான். இப்படி நம்முடைய தகவல்கள் ஸ்மார்ட்டாக திருடப்பட வாய்ப்பிருக்கும் இந்த சூழலிலும் தகவல்களை பத்திரமாக பாதுகாக்க வழிவகை இருக்கிறது. அதற்கு தீர்வு கூகுளின் அத்தே போன்ற வசதிகள். அது மட்டுமல்ல, டியூஓ செக்யூரிட்டி போன்ற பல பாதுகாப்பு வழிமுறைகளினால் நம்முடைய இமெயில் கணக்குகள், பாஸ்வேர்டு, ஆன்லைன் பேங்கிங் தகவல்களை பத்திரமாக பாதுகாக்க முடியும். இது போன்ற வசதிகள் நம்முடைய தகவல்களை உடனுக்குடன் அளிப்பதுடன் ஒன்றுக்கு நான்கு ஐந்து முறை நாம் தானா என்பதை உறுதி செய்த பிறகே சேவைகளை இயக்கும். எனவே இதுபோல் பாதுகாப்பு வசதிகளை பயன்படுத்தி ரகசியம் காக்கலாம். ஆனால் இவ்வளவு வசதிகள் இருந்தாலும் நம்முடைய தகவல்கள் பாதுகாப்பாக இருக்குமா என்றால் கொஞ்சம் சந்தேகம்தான்.